தை திருநாளிலே தை பொங்கலிலே கலந்து கொண்டுள்ளது மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கின்றது.
இன்னைக்கு காலையில இருந்து மதுரை அவனியாபுரத்துல 1000க்கும் அதிகமாக வந்த காளைகள் எல்லாத்தையுமே மாடுபிடி வீரர்கள் தொடர்ந்து எல்லாத்தையும் பிடிச்சு பல பரிசுகளை அள்ளியிருந்தாங்க.
எத்தனையோ பொங்கல் இருக்கின்றன, எத்தனையோ திருவிழாக்கள் வருகிறது. ஆனால் கிராமத்திலே இருக்கின்றவர்கள், நாட்டு மக்களுக்கு உணவளிக்கின்றவர், அந்த உழவனுடைய திருநாள் இந்த தைப்பொங்கல் தான் என்பதை நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஆனாலுமே யாருமே எதிர்பார்க்காத விதமா ஒரே ஒரு காளை அதை அடக்க முயற்சி பண்ண அடுத்து அடுத்துன்னு 3 மாடு பிடிக்கிற வீரர்கள் மாறி மாறி முயற்சி பண்ணியும் கடைசி வரைக்கும் அந்த மாட்டை பிடிக்க முடியல.
இந்த நன்னாள் ஒரு சிறந்த நாள். தை பிறந்தால் வழி பிறக்கும்.
அதுக்கு நேர்மாறா அந்த 3 மாடுபிடி வீரர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் மாட்டின் கொம்பால குத்து தான் ஏற்பட்டிருக்கு.
இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு வழிபிறக்கின்ற நாள் தை திருநாள்.
ஸோ அப்ப அங்க நடந்த அந்த பரபரப்பான பதை பதைக்க வைக்கும் அந்த காட்சியை இங்க நீங்களே பாருங்க.
2025ஆம் ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக அமைந்து அடுத்து வருகின்ற 2026ஆம் ஆண்டில் நாம் தை பொங்கலை கொண்டாடுகின்ற பொழுது அந்த மகிழ்ச்சியான நாளிலே, ஒரு எழுச்சியான நாளிலே இந்த தீய சக்தி திமுகவை வேரோடு வேரோடு அழிக்கின்ற நாளாக அமையும். நாட்டு மக்களுக்கு தீங்கு செய்கின்ற இயக்கம், மக்கள் வராத ஆட்சி அகற்றுகின்ற ஆண்டாக அடுத்த ஆண்டு அமைவதற்கு முன்னோடி ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்துள்ளது என்பதை நேரத்திலே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன்.